நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஜெர்சியில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமான மாடாக இருக்குதுங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த jersey வந்து இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல் முளைப்புன்னு சொல்லியிருக்காங்க. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் வரலையும் கெப்பாசிட்டி கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். நல்லா கருங்காம்பில் நல்லா சூப்பரான மாடு, நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. தண்ணி தவெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. அதனால் தாராளமாக இந்த மாடு எங்கே கொண்டு போனால் கிளைமேட்டுக்கு அடாப்ட் பண்ணிக்கோங்க. அதனால் தாராளமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டி அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துட்றாங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 36,500 சொல்லியிருக்காங்க. 36,500 சொன்னாலுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. நல்லா ஜம்முன்னு நல்லா பெருவெட்டு மாடு மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா அருமையான வளர்ப்பு. மடி செட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக எடுக்கக்கூடிய மாடு. மடி செட்டு இன்னும் நல்லா எடுக்கணும்னு டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் சுழியை பற்றி பயப்பட வேணாம். வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். நல்லா தெளிவாக எடுத்து காமிச்சிருக்காங்க. அதனால் வீடியோவில் நல்லா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக நேரில் வந்து எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்களாம். அதே மாதிரி நரம்பு தாரை பாருங்கள், பால் நரம்பு தாரை நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. இன்னும் மடி லூஸு இருக்குது. நல்லா கருங்காம்பில் நல்லா சூப்பரான மாடு. சேலம் மாவட்டம் கூட்டத்துப்பட்டியில் இருக்குது. 36,500 சொல்லுறாங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி பேசி அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.